அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து அப்படியே நல்லா வெயில் அடிச்சிச்சு. இப்போ சாயங்காலம் அப்படியே இருட்டு கட்டிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வர மாதிரி தான் இருக்குது. எப்பயும் இவனுங்கெல்லாம் கரெக்டாக நான் மூன்றரை நாலு மணி ஆனால் உள்ளே போயிடுவானுங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, துரைங்க உள்ளார போகாமல் ஹாயாக வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் கடைக்கு டைம் ஆச்சு. சரி அப்படியே லைட்டாக போய் இவனோட துரத்தி விட்டு கிளம்பலாம். இங்கே போ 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 போ, எல்லாம் உள்ளே போ, உள்ளே போ, போங்க போங்க போங்க, உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்க. ஏய் ஓடு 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 ஓடு, உள்ளே ஓடு உள்ளே ஓடு, போ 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 போ, போங்க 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 போங்க. இல்லை சொன்ன பேச்சை கேட்டுக்குவானுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இந்தாப்பா அவன் அவனுங்க அவனுங்க வேலையை பார்த்துருவானுங்க. ஓடு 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 ஓடு, எல்லாம் உள்ளே போங்க. போடா வாத்து உள்ளே போ, பேக் பேக் பேக், ஓடு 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 ஓடு. டேய் சின்னவனே உள்ளே போ. ம் போடா டேய், வாங்கடி வாங்கடி வாங்கடி. ஏய் டேய் டேய் போ உள்ள உள்ளே போங்க. எங்கே போகிறீங்க மேலே? அடிப்பாவி அங்கேயே ஏறி உக்காந்துக்கிட்டா. ஓடு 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 ஓடு. ஆமாம் எல்லாத்துக்கும் ஒரு இதுனா இவனுக்கு ஒரு இது. போ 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 போ. சின்னவன் போயிட்டானா அவ்வளோதான், எல்லாம் போயிடுவானுங்க. போடாடே சின்னவனே டேய், போங்க உள்ள போங்க, மழை வர மாதிரி இருக்கு, போ பட்டுன்னு. இவ தான் இப்போ திமிரு பிடிச்சி போய் மேலே போய் போச்சுடா. இனி இது இறக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், தானாக வந்தாதான். போடா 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 போடா, வா. ஓட் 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 ஓட். இல்லை காலையில் வந்து டே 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 டே, ஏன் உன்னை என்ன பண்ணுச்சு? கம்முட்டு போக வேண்டியதான். டைம் அதில் கடைக்கு வேறு போகணும்டா நான். போடா உள்ளே போடா.
இன்றைக்கின்னு பார்த்து வேலை கட்டணும், இல்லைனாட்டி கரெக்டாக அவனுங்க பாட்டுக்கு அவனுக்கு டைமுக்கு வந்து உட்காந்துருவானுங்க. இங்கே இங்கே ஒருத்தி பாரு, இங்கே ஒருத்தி இருக்கா. டேய் வா, ஓடு, உள்ள ஓடு, உள்ள ஓடு, போ உள்ள போ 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 போ. இது இன்னும் காலே சரியால, என்ன பிரச்சனைன்ட்டு தெரிய மாட்டேங்குது. போ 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 போ. ஆ, அவ போயிட்டான். மேலே ஒருத்தி இருக்கா, இந்த இதுக்குள்ளே ஒருத்தி இருக்கா. இவங்க ரெண்டு பேர்த்தையும் துரத்தி உள்ள ஒருத்தன் ஓடு. ஆ, போடி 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 போடி. ஆ, கரெக்டாக இவ வந்துட்டா, பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒருத்தி இருக்கா, அவ தான் இப்போ பிரச்சனை. ஓடு ஓடு ஓடு, போ போ போ. ம் சரி, அது எப்படியும் தானே இறங்கி வந்துடும். நம்ம போய் இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் அவுத்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் அவுத்து விட்டுலாம். வாடா, ஓடு ஓடு. சரி ஓடு. ம், ஓகே ரைட். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவுத்து விட்டாச்சு. அந்தம்மா வந்துருச்சா என்னன்னு தெரியல, பார்க்கணும். இங்கேருந்து துரத்தி விட்டதுக்கு நேராக போய் அங்கே மரத்தில் உட்காந்துக்குச்சு. அங்கே போய் மரத்தில் உட்காந்துட்டான். இப்போ இது எப்படி உள்ளார கொண்டுறதுன்னு தெரியல. அவசரப்பட்டு ப்ரௌனியும் சோட்டியும் வேறு அவுத்து விட்டேன். அவனுக்கு கொஞ்சம் வில்லங்கம் பிடிச்சவனுங்களே, என்ன பண்ணுறது? ஆ, அப்பாடா, தானாக வந்துருச்சு, கீழே வந்துருச்சு. வந்துடும் வந்துடும். போ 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 போ, உள்ள போ. வந்துட்டா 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 ஸ்பாட்டுக்கு. வாடி வாடி வாடி, உள்ள வாடி. வா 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 வா. எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இவன் மட்டும்தான் இப்போ ராவடி பண்ணுறான். இன்னைக்கு ஏன் இப்படி பண்ணுதுங்க? ஆ போ, இது முதல்லயே பண்ணியிருக்கலாம்ல. ஆ, முதல்லயே இந்த வேலையை பண்ணியிருந்தா நான் எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்க போகிறேன்? போங்க.
பாய் பாய். எல்லாம் உள்ள வந்துட்டாங்க. அந்தம்மா வந்துருச்சு. ஸோ இவ பேர் ரோசி. இவ வந்து இந்த நம்ம கடை பக்கத்துலேயே உலாவிக்கிட்டு இருப்பா. சாயங்காலம் ஆனால் இங்கே வந்து உக்காந்துக்குவோம். ரெகுலராக இங்கே வந்து உக்காந்துக்குவார். உக்காந்துட்டு இவங்களுக்குன்ட்டு ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்கள போய் எப்படி கிராஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக போய் கூட்டிகிட்டு நேராக கடைக்கு வந்துடுவான். வந்து இவளுக்கு பா பிஸ்கெட் வாங்கி போடணும். ஏ ரோசி, ஏ ரோசி, எந்திரி எந்திரி, டேய் டேய், போய் எல்லாத்தையும் போய் கூட்டிகிட்டு வந்துடுவா. ஏய் ஓடு போ. இந்த இடத்த விட்டு நகர மாட்டா. நம்ம ஒரு பேக்கெட் போட்டுருவோம் ரெகுலராக.